இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அந்நிய தொழிலாளர் விவகாரம் இரு அமைச்சர்களுடன் இந்திய வர்த்தக அமைப்புகள் சந்திப்பு. அந்நிய தொழிலாளர் பற்றாக்குறையினால் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கி வரும் இந்திய வர்த்தக அமைப்புகள் டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆகியோரை நேரில் சந்தித்து முறையிட்டுள்ளனர். இந்திய பாரம்பரிய தொழில்துறைகளுக்கு ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்கள் வழங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரையில் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்பதால் அமைச்சர்களை நேரில் சந்தித்து பேசியதாக மைக்கியின் தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் நாராயணசாமி தெரிவித்தார். இச்சந்திப்பில் கோபிந்த் சிங் மற்றும் ஸ்டீவன் சிம் ஆகியோர் தங்களின் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இச்சந்திப்பின் மூலம் தங்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என நம்புவதாக கோபாலகிருஷ்ணன் கூறினார். இச்சந்திப்பில் சிகை அலங்கரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் ராஜசேகரன், மலேசிய இந்திய பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல், மலேசிய இந்திய ஜவுளிக்கடை உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் டத்தின் மகேஸ்வரி, சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்கத்தின் தலைவர் நிவாஸ் ராகவன், அமைச்சர் கோபிந்த் சிங்கின் சிறப்பு அதிகாரி சுரேஷ் சிங் உட்பட பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களின் பிரச்சினைகளை முன்வைத்தனர். இரண்டு லட்ச ரிங்கிட் வரி பாக்கி, சரஸ்வதி போலீஸ் புகார். இரண்டு லட்ச வெள்ளி வரையில் வருமான வரி பாக்கியை தாம் செலுத்தவில்லை என கூறப்படும் தகவலை தொடர்ந்து ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி போலீஸ் புகார் செய்துள்ளார். இதன் தொடர்பில் பகண்டலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதீஷ் முனியாண்டி அவதூறு பரப்பி வருவதாக அவர் தமது புகாரில் தெரிவித்துள்ளார். துணை அமைச்சரிடம் இருந்து புகார் பெறப்பட்டிருப்பதை புத்ராஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் அஸ்மடி அப்துல் அசீஸ் உறுதிப்படுத்தினார். முன்னதாக கடந்த ஈராயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு வரையில் அவர் வருமான வரியை செலுத்தவில்லை என மக்கள் ஓசை நாளிதழ் செய்தி வெளியிட்டிருந்தது. இதனால் சரஸ்வதி வெளிநாட்டிற்கு சென்று வர குடிநுழைவு துறை தற்காலிக பெர்மிட்டை வழங்கியிருப்பதாகவும் அச்செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இத்தகவலை மறுத்த சரஸ்வதி சம்பந்தப்பட்ட நாளிதழ் தவறான செய்தியை வெளியிட்டதால் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பப்படும் என தெரிவித்திருந்தார். நாட்டில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வரி ஏய்ப்பு செய்து சொத்துக்களை குவித்துள்ளனர். அடிக்கடி வெளிநாடுகளுக்கும் சென்று வருகின்றன என கூறப்படுகிறது.
அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்திய சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஒரு பெண் துணை அமைச்சராக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாத புல்லுருவிகள் இது போன்ற கட்டுக்கதைகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்திய துணை அமைச்சரை தமிழ் நாளேடு இவ்வாறு தாக்கி வருவதுதான் வேதனையான விஷயமாகும். சரஸ்வதி துணை அமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் அவரை எப்படியாவது கவிழ்க்க வேண்டும் என சிலர் கங்கணம் கட்டி கொண்டுள்ளனர். அதற்கு ஏற்றாற்போல் சில ஊடகங்களும் ஒத்து ஊதி வருகின்றன. இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிந்துள்ளனர். மலேசியாவிற்குள் இஸ்ரேலிய கப்பல் நுழைந்ததற்கு மகாதீரே காரணம். மலேசியாவிற்குள் இஸ்ரேலிய கப்பல் நுழைவதற்கு துன் மகாதீர் தான் அனுமதி அளித்தார் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வெளிப்படையாக சாடினார். கடந்த ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு மகாதீர் பிரதமராக இருந்தபோதுதான் அந்த அனுமதி வழங்கப்பட்டது. அதற்கான காரணம் கூட நாட்டு மக்களுக்கு முறையாக தெரிவிக்கவில்லை. ஜிம் ரொத்தர்டாம் எனும் பெயர் கொண்ட அதே கப்பல் கடந்த வாரம் கிள்ளான் துறைமுகம் அருகில் உலா வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமது தலைமையிலான அரசாங்கம் அக்கப்பலை மலேசியாவிற்குள் நுழைய அனுமதி வழங்கவில்லை என்பதை அன்வார் சுட்டிக்காட்டினார். மிசி திட்டத்திற்கு முப்பது மில்லியன் ஒதுக்கீடு, மைக்கி வரவேற்பு. இந்திய இளைஞர்களுக்கு டிவேட் எனப்படும் தொழில் திறன் கல்வியை வழங்க முன்னெடுக்கப்பட்டுள்ள மிசி திட்டத்திற்கு அரசாங்கம் முப்பது மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கியிருப்பது வரவேற்கக்கூடியது என மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனமான மைக்கி வரவேற்றுள்ளது. கசுமா எனப்படும் மனிதவள அமைச்சு, மித்ரா ஆகியவற்றின் ஒத்துழைப்பில் இந்த மிசி திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு பிரத்யேகமாக முப்பது மில்லியன் ரிங்கெட்டை ஒதுக்கிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மைக்கியின் தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் நாராயணசாமி கூறினார். அதோடு இன்றைய நவீன காலகட்டத்திற்கு ஏற்ப இத்திட்டத்தை முன்னெடுத்த மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம்மையும் அவர் பாராட்டினார். இந்திய சமுதாயத்தை பொருளாதார ரீதியில் மேம்படுத்த அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற மைக்கி என்றுமே தயாராக உள்ளது. மைக்கியில் பதினான்கு மாநில வர்த்தக சபைகள், பதினேழு வர்த்தக அமைப்புகள் இடம்பெற்றுள்ளன. நாடு முழுவதும் முப்பதாயிரம் இந்திய வர்த்தகர்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். எனவே இந்த மிசி திட்டம் ஒரு நல்ல தொடக்கமாக இந்திய இளைஞர்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாய்ப்பினை இளைஞர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என டத்தோ ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் வெளியிட்ட அறிக்கை வாயிலாக கேட்டுக்கொண்டார்.
மின்சாரம் தாக்கி வினோஷினி மரணமா? ஆதாரம் இல்லை. யுயுஎம் எனப்படும் வடமலேசிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இருபது வயது இந்திய மாணவி வினோஷினி மின்சாரம் தாக்கியதால் தான் உயிரிழந்தார் என்பதற்கு ஆதாரம் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது மகளின் திடீர் உயிரிழப்பிற்கு மின்சார கோளாறுகள்தான் காரணம் என பல்கலைக்கழகத்திற்கு எதிராக ஆர் சிவக்குமார் மூன்று புள்ளி சுழியம் ஐந்து மில்லியன் ரிங்கிட் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடுத்துள்ளார். முன்னதாக கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிடா சிந்தோக்கில் உள்ள பல்கலைக்கழகத்தில் மாணவர் தங்கும் விடுதி அறையில் அம்மாணவி உயிரிழந்தார். இந்த வழக்கின் தற்காப்பு வாத அறிக்கையில் வினோஷினி மின்சாரம் தாக்கியதால் உயிரிழந்தார் என்பதற்கு ஆதாரம் இல்லை என பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் விசாரணை, பிரேத பரிசோதனை மற்றும் எரிசக்தி வாரியத்தின் எந்த அறிக்கையிலும் அவர் மின்சாரம் தாக்கித்தான் இறந்தார் என்பதற்கான ஆதாரம் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதோடு வினோஷினிக்கு திடீர் இருதய கோளாறை ஏற்படுத்தும் ஃபைப்ரோசிஸ் மியோகார்டியம் பிரச்சினை இருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகரில் இடியுடன் கூடிய கனத்த மழை, பல வாகனங்கள் சேதம், ஒருவர் பலி. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு கிள்ளான் பள்ளத்தாக்கு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனத்த மழை பெய்து வருகிறது. இதனால் பலத்த காற்று வீசியதன் விளைவாக ஆங்காங்கே பல சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கோலாலம்பூர் ஜலன் சுல்தான் இஸ்மாயிலில் பெரிய மரம் ஒன்று வேரோடு சாய்ந்துள்ளது. மரத்தின் கிளைகள் அங்குள்ள மோனோரயில் தண்டவாளம் மற்றும் சாலையில் விழுந்துள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட மோனோரயில் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதோடு அச்சாலை முழுவதும் போக்குவரத்து நெரிசல் நிலை குத்தியது. இச்சம்பவத்தில் மொத்தம் பதினேழு வாகனங்கள் சேதம் அடைந்துள்ளன. அதோடு காரில் சிக்கி ஆடவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்று கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்பு துறை நடவடிக்கை பிரிவின் துணை இயக்குநர் ஃபட்டா பின் அமீன் கூறினார். சம்பந்தப்பட்ட இலாக்காக்கள் மரத்தை அப்புறப்படுத்தும் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோன்று இன்னும் சில இடங்களில் மரங்கள் வாகனங்களின் மீது விழுந்து சேதப்படுத்தியுள்ளது. கடுமையான காற்று வீசி வருவதால் அறிவிப்பு பலகைகளும் சாய்ந்துள்ளதாக சமூக வலைதளங்களில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதனால் சாலை பயனர்கள் பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
Dan akar. Tengok dah reput dah. Oh, tengok. Hmm. Akar. Oh, ni akar dia. Reput. Hmm. Oh, raut ni akar dia. Hmm.
Hmm. Akar babi.
Tun மகாதீரை கைது செய்யும் நோக்கம் இல்லை. முன்னாள் பிரதமர் துன் மகாதீரை கைது செய்யும் நோக்கம் ஊழல் தடுப்பு ஆணையத்திற்கு இல்லை என அதன் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். மகாதீரின் இரு மகன்கள் சொத்துக்களை அறிவிக்க வேண்டும் என எஸ்பிஆர்எம் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளது. அதே சமயத்தில் மகாதீருக்கு எதிராகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அசாம் பாக்கி முன்னதாக கூறியிருந்தார். அவர் மீதான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் வேளையில் அவர் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் பரவலாக எழுந்துள்ளது. ஆனால் அவரை கைது செய்யும் நோக்கம் எஸ்பிஆர்எம்முக்கு இல்லை என இன்று புத்ராஜயாவில் நடைபெற்ற ஊழல் தடுப்பு வியூக திட்ட அறிமுக விழாவில் பேசிய அசாம் பாக்கி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.